உங்க வீட்டில் அடிக்கடி பவர் கட் பிரச்சனையா? அப்போ இன்வெர்டர் பொருத்தி பவர் கட் பிரச்சனையிலிருந்து மீளுங்க. மீஞ்சூர் சுப்ரீம் பவர்டெக்கு கால் செய்து உங்கள் வீட்டில் குறைந்த செலவுல இன்வெர்டர் பொருத்தி தடையில்லா மின்சாரத்தை பெற்றிடுங்க. மேலும் விவரங்களுக்கு nine eight four double zero one two zero double eight மற்றும் double eight two five nine seven three two double three என்ற எண்ணுக்கு கால் செய்யவும். சுப்ரீம் பவர்டெக், மீஞ்சூர் காவல் நிலையம் எதிரில்.
நீங்கள் புது லேப்டாப் கம்ப்யூட்டர் வாங்க போகிறீங்களா, இல்லை உங்கள் லேப்டாப் கம்ப்யூட்டர் சரி செய்யணுமா? மீஞ்சூரில் இருக்க ஸ்மார்ட் சிஸ்டம்க்கு கால் பண்ணுங்கள். Zero double four two seven nine three five eight zero three, mobile double nine six two one nine four zero double two.
என் பேர் நாகராஜ். என்னோட சொந்த ஊர் திருவள்ளாயிலேருந்து வரேன். அதாவது வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு அரசுடைய அறுபத்தி ஏழு பேரில் வந்து பார்த்தீங்கன்னா அங்கீகாரம் இல்லாத செயல்பட அங்கீகாரமின்றி செயல்படுற பள்ளிகள்லாம் வந்து தொடர்ந்து நடத்தப்படக்கூடாதுன்றது எண்ணத்தில் கடந்த ஆண்டு ஜமாபந்தியில் வந்து இந்த மாதிரி வந்து சம்மந்தப்பட்ட துறை அதிகாரிகளை சந்தித்து இந்த மாதிரி வந்து அங்கீகாரம் இல்லாமல் ஒரு பள்ளி செயல்படுது, ஆண்டார்மடம் இதில் விஸ்டம் பப்ளிக் ஸ்கூல், அது வந்து இப்போதைய பேரில், இதுக்கு முன்னாடி தயானந்தா மெட்ரிகுலேஷன் ஹையர் செகண்டரி ஸ்கூலாக இருந்தது, மெட்ரிக் ஸ்கூலாக இருந்தது. எந்த விதமான அரசு அங்கீகாரமின்றி செயல்படுதுன்னு சொல்லி மாவட்ட ஆட்சியர்கிட்ட மனு கொடுத்தோம். சம்மந்தப்பட்ட கல்வித்துறை முதன்மை கல்வி அதிகாரிகிட்ட மனு கொடுத்தோம். சம்மந்தப்பட்ட டிஇஓ தனியார் பள்ளிகள் அவரிடம் மனு கொடுத்தோம். எல்லா துறை அதிகாரிகளும் விசாரித்து பள்ளி எந்த விதமான அங்கீகாரமின்றி செயல்படுகிறது அப்படின்னு சொல்லி எங்களுக்கு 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 வந்து தகவல் சொல்லிட்டு திரும்பவும் அந்த பள்ளி நடத்துறதுக்கு எல்லா முயற்சியும் அவங்களே வந்து பண்ண மாதிரி ஆகிப்போச்சு. அதை கண்டித்து திரும்பவும் இன்னைக்கு இதே வருஷம் திரும்பவும் போன வருஷமே ஆர்டர் கொடுத்துட்டாங்க, அந்த பள்ளி தொடர்ந்து நடத்தக்கூடாது, பள்ளி பசங்களை வந்து வேற ஸ்கூலில் சேர்க்க சொல்லி ஆர்டர் கொடுத்துட்டாங்க. ஆனால் மீண்டும் திரும்ப இதே திரும்ப இந்த வருஷமும் வந்து அதே மாதிரி தொடர்ந்து பள்ளி நடத்திக்கிட்டே இருக்கிறாங்க. இதை கண்டித்து நாங்கள் என்ன பண்ணுறோன்னா, அந்த பள்ளியில் படிக்கிற குழந்தைகளுடைய எதிர்காலத்துக்கு நல்லதுன்னு கருதி எந்த விதமான அடிப்படை வசதியும் இன்றியும் மத்திய மாநில அரசுகளுடைய அனுமதியின்றியும் செயல்படுகின்ற அந்த பள்ளியை அதிகாரிகள் ஆய்வு செஞ்சு அந்த பள்ளியின் மீது நடவடிக்கை எடுக்கும்படி இன்னைக்கு நாங்கள் மனு கொடுத்துருக்குறோம்.
எங்க கொடுத்துருக்கீங்க மனு?
மாவட்ட பொன்னேரி மாவட்ட ஆட்சியர்கிட்ட இது தாசில்தார் ஆஃபீஸில் வந்து இன்னைக்கு ஜமாபந்தினால அவர்கிட்ட மனு கொடுத்துருக்கோம்.
பெட்ரோல் தரப்புல இருந்து எந்த ஒரு பெட்டிஷனும் வரலையா? அது
இல்லை, பெற்றோர் தரப்பை வந்து இவங்க என்ன பண்றாங்கன்னா மூலச்சலவை செய்கிறாங்க. CBSE அங்கீகாரம் எங்க கிட்ட இருக்கு, அதிகாரிகள் நடவடிக்கை எடுக்கல பாருங்க. அதாவது நாங்கள் மனு கொடுக்குற மனு என்ன சொல்றாங்கன்னா, அதிகாரி நடவடிக்கை எடுக்கல அப்படின்னா அது பொய் தானன்ற மாதிரி சொல்றாங்க. அதிகாரி தெளிவாக லெட்டர் கொடுத்துருக்காங்க, அங்கீகாரம் இன்றி தான் செயல்படுது அப்படின்னு சொல்லி. ஆனா இது என்ன பண்றாங்கன்னா அதிகாரிகளுக்கு வந்து இதை கண்டுக்கிறதே கிடையாது. தொடர்ந்து வந்து மாவட்ட ஆட்சியர் அறிவித்திருக்கிறார். என்ன அறிவித்திருக்காருன்னா, அந்த பள்ளி வந்து அங்கீகாரமின்றி செயல்படுது அப்படின்னு சொன்னா பள்ளியை மூடுங்க அப்படின்னு சொல்லி அங்கீகாரம் உத்தரவு போட்டும் கூட சம்பந்தப்பட்ட கல்வித்துறை அதிகாரிகள் கண்டுக்கிறதே கிடையாது. இதை வந்து பெற்றோர்களுக்கு தெரியாம அவங்கள மூளைச்சலவை செஞ்சு ஃபீஸ்ல நாங்கள் குறைச்சிக்கிறோம், இல்லை நான் வந்து இவங்க பொய் சொல்றாங்க, எங்க பள்ளி மீது அவதூறு பரப்புறாங்க அப்படின்ற மாதிரி தகவலை பேரண்ட்ஸ்கிட்ட சொல்லி மூளைச்சலவை செஞ்சு பசங்களை படிக்க வைக்கிறாங்க. இப்போ நாங்க என்ன சொல்ற வரோம்னா, அரசு அதிகாரிகள் வந்து ஆய்வு செஞ்சு அரசு வந்து எந்த விதமான அங்கீகாரம் இன்றி செயல்படுதுன்னு சொல்லி அவங்க உத்தரவு கொடுக்குறப்போ ஏன் வந்து அந்த பள்ளி தொடர் நடத்தணுன்ற எப்படி நடக்குதுன்றதா எனக்கு தெரியவே இல்லை. இந்த க்ளோஸ், என் பேர் நாகராஜ், அதுக்குண்டான க்ளோஸ் ஆர்டரு வந்து கொடுத்துருக்குறாங்க. இது வந்து இது தற்கு இது இப்போ வந்து இப்போதைக்கு கொடுத்த இப்போ தொடர்ந்து ஒரு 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 மாதம் ஒன்றரை மாதம் முன்னாடி கொடுத்த ஆர்டர் இது. ஆனால் ஒரு வருடத்துக்கு முன்னாடியே போன வருஷம் தொடக்கத்திலேயே பள்ளி வந்து தொடங்குறதுக்கு முன்னாடியே அந்த பள்ளியை வந்து நடத்தக்கூடாதுன்னு சொல்லி மாவட்ட ஆட்சியத்துல இருந்தும் முதன்மை கல்வி அதிகாரிட்ட இருந்தும் வந்து தகவல் வந்துருச்சு, உத்தரவு வந்துருச்சு. ஆனால் தொடர்ந்து அந்த பள்ளி நடந்துகிட்டே தான் இருக்குது. அதனால அரசாங்கம் வந்து குழந்தை நலன் கருதி அந்த பள்ளி மீது நடவடிக்கை எடுக்கும்படி கேட்டுக்கொள்கிறேன்.
சமீபத்துல கூட கல்வித்துறை அமைச்சர் இந்த மாதிரி பள்ளிகள் எல்லாம் மூடணும் அப்படின்னு சொல்லி உத்தரவும் போட்டிருக்காரு.
ஆமா, நம்ம அரசு மீது வந்து நம்ம குறை சொல்ல முடியாது. அரசும் கண்காணிச்சு பள்ளிகள் மீது வந்து பாத்தீங்கன்னா அங்கீகாரமின்றி செயல்படுற பள்ளிகள் மீது நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்லி வந்து அதிகாரிகளுக்கு உத்தரவிடுறாங்க. ஆனா சில அதிகாரிகள் வந்து என்ன பண்றாங்கன்னா அதை கண்டுக்காம மெத்தன போக்கா விட்டுறாங்க. அதனால பின்னாடி எதனா விபத்து ஏற்பட்டு நடக்கிறப்பதான் அந்த பள்ளி மீது நடவடிக்கை எடுக்கிறதும், அது பள்ளி மீது வேற வேறப்படியான அரசு ரீதியாக நடவடிக்கை எடுக்கிறதும், துறையில நடவடிக்கை எடுக்கிறது பண்றாங்க. என்னதான் அரசு உத்தரவிட்டாலும் இடைப்பட்ட இடையில இருக்கிற அதிகாரிகள் வந்து அதை கண்டுகொள்ளாம உத்தரவை மதிக்காம செயல்படுறாங்கன்றது தான் என்னுடைய குற்றச்சாட்டு.
ஓகே, உங்க பேர் என்ன?
என் பேர் நாகராஜ்.
நீ போ, நீ போ, நீ போ. டேய் டேய் டேய். என்னம்மா, நம்ம ஊரே முடிச்சிட்டோம். ஹலோ. நீ போகல, நீங்கள் போங்க.
அண்ணா பாஸ்கர் கை வருதுண்ணா.
நகரம் தெரியலையே.
ஓ ஓகே
இது மனு பதிவு. ஐநூற்றி எழுபது. சரி, இப்போ நீங்கள் ஸ்கூல் வந்து முறையாக இயங்கிட்டு இருக்கு இல்லைங்கிறீங்களா? இது அவங்க அவங்க நடவடிக்கை எடுத்திருக்காங்களா? வித்யாலயா பள்ளி மூட அனுமதி ஆணை வழங்குதல் தொடர்பாக பள்ளி இயக்குநர் மூலம் பள்ளி மூலம் மூட மூட மாவட்டம் கருத்துரு திருவள்ளூர் மாவட்டம் தமிழ்நாடு தனியார் பள்ளியை மூட அனுமதி வழங்கிய மூலம்.
நீங்கள் புது லேப்டாப் கம்ப்யூட்டர் வாங்க போகிறீங்களா, இல்லை உங்கள் லேப்டாப் கம்ப்யூட்டர் சரி செய்யணுமா? மீஞ்சூரில் இருக்க ஸ்மார்ட் சிஸ்டம்க்கு கால் பண்ணுங்கள். Zero double four two seven nine three five eight zero three, mobile double nine six two one nine four zero double two.